எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். விண்ணவராய் மண்ணில் வாசம் செய்த வாசுதேவன் கணக்கன்பட்டியை மையமாக வைத்து இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அந்த பிரபஞ்ச நாயகன் கணக்கன்பட்டியார் என்ற அந்த கலியுக வள்ளல், ஞான வள்ளல், அவரின் மகிமைகளை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஏனென்றால் இந்த ஞான வள்ளல் என்னுடைய சொந்த குரு, எல்லாம் வல்ல அந்த சிவகுரு, புரவிப்பாளையத்து புனிதன் கோடி பகவானின் நன்கொடை அல்லவா இந்த கணக்கன்பட்டி நாயகன். கோடி பகவான் எனக்கு கொடுத்த நன்கொடை அல்லவா இந்த கணக்கன்பட்டியார். அவருடைய மகிமைகளை நான் எப்படி மறப்பேன்? நான் நேரடியாக அனுபவிச்ச அனுபவமும் சரிங்க, என்னுடைய நண்பர் சொல்லிய அனுபவமும் சரிங்க. இவைகளையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன்.
அகரம் நீ உகரம் நீ, அவை ஓய்ந்த மௌனம் நீ, சிகரம் நீ பள்ளம் நீ, தெய்வீக வெள்ளம் நீ, தெய்வீக வெள்ளம் நீ. ஓங்கார ஓசை நீ, உள்ளாடும் ஆசை நீ, நீங்காத செல்வம் நீ, நினைப்பவர் தெய்வம் நீ.
இப்போ ஒரு அனுபவம் சொல்கிறாங்க. இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது வந்து ஒரு விசித்திரமான தெய்வீகமான நம்ப முடியாத அனுபவம்ங்க. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. அதாவது 1995 தான் நான் வந்து முதன் முதலில் அந்த ஞானேஸ்வரன் மூட்டை பகவானை சந்தித்தது, அவருடைய தரிசனத்தை பெற்றேன் 1995ஆம் ஆண்டில்.
அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷம் கேப் விழுந்ததுங்க. ஏன்னா நடுவில் நான் வந்து வெளிநாடுகள் போயிட்டேன், அதனால் அப்படியே டச் விட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் 2010 தாங்க என்னோட இரண்டாவது சந்திப்பு நடந்ததுங்க மூட்டை பகவானோட. அப்புறம் அந்த இரண்டாவது சந்திப்புக்கு பிறகு அந்த 2010லேருந்து 2014க்குள்ளே அவர் பிரபஞ்ச ஐக்கியம் எய்துறதுக்குள்ளே என்னுடைய சந்திப்புகள் பெருகின, அவருக்கும் எனக்கும் உள்ள அனுபவங்கள் வளர்ந்தன. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, நிறையா இது சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2010ஆம் வருஷங்க, ஒரு காலை பொழுது. அப்போ வந்து மூட்டை பகவான் சந்நிதிக்கு நான் போகிறேங்க. மூட்டை பகவான் இருக்காருங்க, ஒரு 30-35 பேர் இருக்காங்கங்க. அந்த மூட்டை பகவான் மூட்டை சாமிங்கிற பேரை நிரூபிக்கணுமோ என்னமோ நினைச்சாரோ தெரியல, மூட்டை மேலே படுத்துக்கிட்டு இருந்தாருங்க. அப்புறம் அந்த சந்திப்பு நார்மலாக நடந்ததுங்க. நாங்கள் ஒரு 4-5 பேர் போயிருந்தோம். எல்லோரும் உத்தரவு வாங்கிட்டு, உத்தரவு வாங்குறதில்ல, கையெடுத்து கும்பிட்டுட்டு மூட்டை பகவான்கிட்ட மானசீகமாக சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. வந்துட்டு மற்றவங்களாம் ஊருக்கு வந்துட்டாங்க. நான் வந்து பழனியில் வந்து ஒரு வேலை இருந்தது, முக்கியமான வேலை இருந்ததுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு மறுபடியும் பாருங்கள், மூட்டை பகவான் என்னை வந்து இழுக்கிறாருங்க. அதே நாள் நான் ஈவினிங் நான் புறப்பட்டு பழனியில் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி கணக்கன்பட்டி போகிறாங்க. அப்போ வந்து ராத்திரி ஒரு 8:30 மணி இருக்குங்க. 8:30 மணி இருக்கப்ப வந்து அந்த முட்டை பகவான் என்கிட்ட வந்து அந்த அப்போ வந்து ஒரு 4 ஒரு 5 பேர் தான் இருந்தோம். 5 அல்லது 6 பேர் தான் இருந்திருப்போம். அப்போ மூட்டை பகவான் வந்து நான் இருந்த பக்கம் வந்து பர்டிகுலராக என்கிட்ட வந்து என்ன அப்படின்ட்டு கேட்டாங்க. அந்த அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த இன்னொரு அனுபவம், அந்த சேம் டே நடந்த இன்னொரு அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வலது பக்கத்தில் மூட்டை பகவான் இருந்த அந்த குடிசை பக்கத்தில் அந்த குடிசையை அந்த சைடு காம்பவுண்டில் சாஞ்சிட்டு இருந்து ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாருங்க. அவர் மூட்டை பகவான் எங்களை நோக்கி வந்தோடனே அவரும் மூட்டை பகவான் நோக்கி அந்த அவர் வந்தாருங்க. அந்த சவுத்தில் சாஞ்சிட்டு இருந்தவர் வந்த உடனே என்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு நடந்ததுங்க. அது அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு பிறகு அவரை பார்த்து இப்படி என்னங்கிற மாதிரி என்னன்னு கேட்டார். என்ன அப்படின்னாரு. அதுக்கு வந்துங்க என்னுடைய சரித்திரத்தில், அதாவது நான் மூட்டை பகவானை வந்து பல முறை சந்திச்சிருக்காங்க, பல சந்திப்புகள் நிகழ்ந்ததுங்க. மூட்டை பகவான் என்னன்னு கேட்டு எனக்கு வாடகை வரணும்னு சொன்ன, வாடகை காசு வரணும்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தாங்க.
இவர் மூட்டை பகவான் என்னன்னு கேட்டப்ப அவர் சொன்னார், சாமி எனக்கு அந்த வாடகை வரணுங்க, வாடகை காசு வேணுங்க அப்படின்னு கேட்டார். ஏதோ மூட்டை பகவானை பார்க்கறதுக்காக ஒரு 2 பேரை அழைச்சிட்டு வந்துருக்காரு போல் இருக்கு, ஏதோ அது சம்மந்தமான ஒரு டீலிங் போல் இருக்கு. அவர் ஆட்டோக்காரருங்க, அவர் வந்து ஆட்டோ டிரைவர். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஆட்டோவில் அழைச்சிட்டு வந்திருப்பார் போல் இருக்கு. முதல் நாள் அந்த காசு கேட்கறதுக்காக வந்திருக்காரு போல் இருக்குங்க. அவர் மூட்டை பகவான் கேட்டவொன்னே என்னன்னு கேட்டோன்னே, சாமி எனக்கு அந்த ஆட்டோ வாடகை வேணும் சாமி, அவங்கள அழைச்சிட்டு வந்தேன்ல அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவர் காசு கேட்கறது தப்பு இல்லைங்க, அவர் காசு அவர் வாடகைக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு, கேட்கறாரு, தப்பு கிடையாதுங்க. ஆனால் நான் பார்த்தது வந்து இப்படி காசு கேட்டது வந்து இதாங்க முதல் அனுபவம். ஒருத்தர் வந்து வாடகை காசு கேட்டது. எனக்கு அந்த வாடகை காசு வேணும்னு சொன்னோன்னே மூட்டை பகவான் வந்து அவரை பார்த்து இப்படி ஒரு ஆமோதிக்கிற மாதிரி இப்படி தலையை அசைச்சாருங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் மூட்டை பகவான் போயிட்டாருங்க, அவர் குடிசைக்குள்ளே போயிட்டாருங்க. அப்புறம் நாங்கள் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோங்க. நைட்டு அங்கே தான் தங்கினோங்க. நாங்கள் எங்கள் நானும் இன்னொருத்தரும் போயிருந்தோங்க. ஒரு 10:30 மணி இருக்கும். எங்கேருந்தோ ஒருத்தர் வந்தாருங்க. நைட்டு 10:30, நான் சொல்கிறது நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும். எங்கேருந்தோ ஒருத்தர் வந்தாருங்க. வந்து இவரை பார்த்து, இந்த ஆட்டோக்காரர் இருக்கார் பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவரை பார்த்து நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா, ஆட்டோ ஓட்டுறவங்க தானே அப்படின்னு கேட்டாருங்க. இத்தனைக்கும் அவர் வந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடலைங்க, அவரை பார்த்து ஆட்டோக்காரர் மாதிரிலாம் தெரியாதுங்க. நீங்கள் ஆட்டோக்காரர் தானே அப்படின்னு குறிப்பாக அவரை கேட்குறாருங்க. அவருக்கு வேறு யாரையும் பார்க்கலங்க, அவர் நேராக இவர்கிட்ட வந்து கேட்குறாருங்க. கேட்டவுடனே சொல்கிறாரு, வரீங்களா பொள்ளாச்சி வரலையும் ஆட்டோவில் போகணும் பாருங்க. 10:30 மணியாக இருந்தாலும் கூட, நைட்டு 10:30 மணியாக இருந்தாலும் கூட அந்த மெயின் ரோட்டில் இருந்துன்னா பொள்ளாச்சிக்கெல்லாம் போகலாங்க, பஸ் வரும், பெரிய காரியம் இல்லை, ஆட்டோவில் போகணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டாவது அந்த பாருங்கள், நைட்டு 10:30 மணிக்கு எங்களுடைய சம்பாஷணைகள்லாம் உரையாடல்கள்லாம் நைட்டு 8:30 மணிக்கு முடிஞ்ச உடனே இந்த ஆட்டோக்காரர் கேட்ட உடனே ஒரு 2.5 மணி நேரம் கழிச்சு 10:30 மணிக்கு அவர் வர்றாருங்க. சம்மந்தமே இல்லாமல் வர்றாருங்க. அதுவும் சம்மந்தமே இல்லாமல் இவர் யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடாத ஒருத்தர்ட்ட வந்து, அதுவும் அவர் ஆட்டோ ஓட்டுறாரான்னு தெரியாதுங்க, அவர்கிட்ட பார்த்து நீங்கள் ஆட்டோக்காரர் தான் கேட்குறாருங்க. கேட்டு நான் வந்து பொள்ளாச்சிக்கு போகணும், வரீங்களா, ஆட்டோ எடுத்துகிட்டு வர்றீங்களா அப்படின்னாருங்க. உடனே இவர் சந்தோஷமாக பொள்ளாச்சிக்கு ஆட்டோ எடுத்துகிட்டு போனாருங்க. அப்போ என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் பாருங்க. மூட்டை பகவான்ட்டு ஒரு வாடகை பாக்கி கேட்டார், இவருக்கு நிறைய வாடகை வந்திருக்குங்க. பழனிலேருந்து பொள்ளாச்சிக்கு போறாருன்னா அதுக்கு காசு நிறையா வாங்கியிருப்பாருங்க. எப்படி மூட்டை பகவான் வந்து கணக்கை டேலி பண்ணி, டேலி பண்ணுறது கூட இல்லைங்க, இவர் நினைச்சதுக்கு மேலே அதிகமாகவே வருமானம் வர வச்சிருப்பாருங்க. கணக்கன்பட்டி டு பொள்ளாச்சி ஆட்டோ சவாரி புறப்பட்டு சந்தோஷமாக புறப்பட்டு போயிட்டாருங்க. பாருங்க இப்படி ஒரு அதிசயத்தை.
கணக்கனார் அவருடைய கணக்கு பிணக்கில்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பிணக்கில்லாத கணக்கை நானும் ரசித்தேன், நீங்களும் ரசிப்பீர்கள். இந்த பிரபஞ்சத்திலே அந்த மூட்டை பகவானின் திருவிளையாடல்களை எல்லோரும் ரசிப்போம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.